ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து தேர்ட்டீன்த் டேங்க. தொடர்ந்து கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. பட் வந்து அப்பப்போ அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு தான் வெயிட் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பாத்தி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ அளவுக்கு வெயிட் லாஸ் ஆகிருக்கு. பதிமூணாவது நாள் அன்னைக்கு சனிக்கிழமை எடுத்த இந்த வீடியோ, அதாவது ஜனவரி பதினெட்டு அப்போ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சாட் பார்ட்டி ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து. ஸோ அதனால் எப்பட்றா வெயிட் லாஸை வச்சுட்டு இந்த சாட் பார்ட்டிக்கெலாம் போகிறது அப்படின்னு தான் இருந்துச்சு. பட் இந்த ஊரில் இருக்கப்ப நம்ம தனியாகவே இருக்கோம் இல்லையா, ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்காம இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர்லாம் போகிறது தான் நல்லது. பட் கொஞ்சம் ஏர்லியாக சாப்பிட்டுக்கலாம், அடுத்த நாள்லேருந்து டயட் ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு நாள் வந்து சீட் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக தொடர்ந்து அப்படியே இருந்தோன்னா தான் வந்து வெயிட் லாஸ் ஆகாது. பட் ஆனால் இந்த ஒரு நாள் சாப்பிட்றதே வந்து இப்போ ரெண்டு கிலோ குறைஞ்சிருக்கு இல்லையா, அதில் கண்டிப்பாக ஒரு அரை கிலோவாச்சும் கூட ஆகும். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு ஒன் வீக் கழித்து நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ அதனால தான், ஏன்னா இப்போ நம்ம டயட் இருக்கோம் அப்படின்றதுக்காக ஃப்ரெண்ட்ஸை பார்க்க மாட்டோம், இல்லை இந்த பார்ட்டிக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா. நமக்கும் ரிலாக்ஸேஷன் வேணும். அதனால வந்து அப்பப்போ போகலாம். பட் அடுத்த நாளே வந்து இமீடியட்டாக வந்து நீங்கள் டயட்டை திரும்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஏறுற வெயிட்டு ஒரு ஒரு வாரத்தில் கொஞ்சம் குறைஞ்சிரும். இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணிட்டு போயிருந்தோம் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மசாலா பூரிக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அங்கே போயிட்டு எல்லாருக்குமே நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த பானிபூரியை உடச்சி போட்டுட்டு, அப்புறம் சன்னா வந்து ஃப்ரெண்டு பண்ணியிருந்தாங்க, அதை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் டேட்ஸ் சட்னி, வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தூவிட்டு கொஞ்சம் லெமன் புடிஞ்சிட்டு நாங்கள் கொடுத்துட்டோம். பாவ் பாஜி வந்து நான் பண்ணியிருந்தேன். ஸோ ப்ரெட்டு மட்டும் அங்கே போய் ஹீட் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பஃப்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு ஃப்ரெண்டு வந்து இந்த ரோட் சைட் காளான் இருக்கும் இல்லையா, அது பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து டெசர்ட்டுக்கு வந்து கேரமல் புட்டிங் வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து நான் சாப்பிட்லங்க. ஆனால் இந்த கேரமல் புட்டிங் என் ஃப்ரெண்டு பண்ணி நான் முன்னாடி சாப்பிட்ருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டயட்லாம் முடிச்சதுக்கப்புறம் வேணால் அந்த ரெசிபி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு கேரமல் புட்டிங், அப்புறம் வந்து மசாலா பூரி, அதுக்கு அந்த சேவ்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து பாவ் பாஜிக்கு பாவ் பண்ணும் பாஜியும் வச்சுருக்கோம். அப்புறம் இது ரோட் சைட் காளான் பப்ஸ் வந்து எக் பப்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து சமோசா மாதிரியும் பண்ணியிருந்தாங்க. அதே ஃபில்லிங்கை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
எல்லாமே ரொம்ப.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எப்பயுமே நாங்கள் வந்து நான்வெஜ் தான் அதிகமாக பார்ட்டி பண்ணுவோம். ஸோ டின்னருக்கு வந்து இந்த மாதிரி சாட் பார்ட்டின்றது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மெனு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கீழே கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அப்புறம் இந்த சாப்பிட்டேன் இல்லையா, இதனால கொஞ்சம் வெயிட் வந்து கெயின் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றிலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய், thank you.